முதல்ல என்ன 0% அதுக்கு அடுத்து தான் செய்வாங்க.
ஆமாம்,
அது லைட் தனியாக
அது ஒரு சொல்ல வேண்டியதுதான். அது வண்டி சும்மா ஒரு 50
ஒரு 50 நீங்கள் அதையும் பார்த்துங்களா? நானும் அதான் பார்த்தேன்.
தூக்கிட்டு கிளியர் பண்ணிட்டோம்னா அவங்க பூரா தார் போட்டு மிதிச்சிருவாங்க.
இல்லைண்ணா, அது மேலே ஷெட் இருக்குண்ணா, பெரிய ஷெட்
ஷெட்டை பிரிச்சு பிரிச்சு அதை தட்டு பிரிச்சு ஓரம் வச்சு தார் போட்டு மிதிச்சிட வேண்டியதுதான், அவ்வளோதான். பிரிச்சு ஓரம் வச்சு அவ்வளோதான், பிரிச்சு யாரு அவங்க கூப்பிட்டு சொல்லிட்டோம்னு சொல்லி.
கிளியர் பண்ணால் நாளைக்கே கூட ஆள் விட்டுறலாம்.
எத்தனை கடை இருக்கு?
சார் கொஞ்சம் நில்லுங்க சார், அப்படியே நில்லுங்க சார். சார் கொஞ்சம் நில்லுங்க சார்.
இப்போ இந்த ரோடு சொன்னீங்கல்ல, ரோடு சொன்னீங்கல்ல, எது அதான் கம்ப்ளீட் ஆகாம இருக்குதா? அதான் காம்பவுண்ட் லைட்டா
தம்பி, நீங்க தேர்ட் பார்ட்டியா? அதான் நீட்டாக சொல்றியா? இந்த சென்டரில் செடி வைக்கிறாங்கல்ல, அதுக்கு பைப் லைன் இதில் காங்கிரீட் போடுறது போல லே பண்ணிக்கிறீங்களா? இல்லை, வாட்டர் கனெக்ஷன் பைப் லைன் கொடுத்துருக்கீங்களா?
மக்கள் அதிகமாக வர கூடுற இடம், அதை எப்படி மெயின்டைன் பண்ணுவாங்க?
18.
வேலூர் மாநகராட்சி பகுதியில் புதிய பேருந்து நிலையம் அமைக்கும் பணி தற்பொழுது முழுவீச்சில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதை பொறுத்த வரைக்கும் கடந்த வாரம் பார்க்கும்போது ஒரு 65-70% பணிகள் முடிவடைந்திருந்தது. இன்றைக்கு அந்த பணி முன்னேற்றம் அடைஞ்சு ஒரு 85லிருந்து 90 வரைக்கும் பணிகள் நடைபெற்றுள்ளன. இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள அனைத்து பணிகளும் கட்டாயம் நிறைவு செய்யப்பட்டு பேருந்து நிலையம் வருகிற 20, 21ஆம் தேதி திறப்புவதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் திறப்பதற்கு தயார் நிலையில் வைக்கப்படும். அதற்கான ஆய்வு நம்முடைய மரியாதைக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர், நம்முடைய வேலூர் சட்டமன்ற உறுப்பினர், அணைக்கட்டு சட்டமன்ற உறுப்பினர் போன்ற அனைவரும், மாநகராட்சி ஆணையர் போன்ற அனைவரும் சேர்ந்து இங்கே ஆய்வு மேற்கொண்டுள்ளோம். அதில் என்னென்ன பணிகள் கடைசி நேர பணிகள், அந்த விளக்குகள், இல்லை வளைவுகள், இதெல்லாம் எப்படி அமைக்கப்பட வேண்டும், அப்புறம் drainage, storm water drainage, underground drainage, இதெல்லாம் எப்படி அமைக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற கருத்துக்களை அவர்கள் எடுத்து கூறினார்கள். அந்த கருத்துக்களை நாம் வெகு உடனடியாக அதை அமல்படுத்தி இந்த பேருந்து நிலையத்தை முழு வீச்சில் இன்னும் ஒரு வார காலகட்டத்துக்குள்ளே அதை முடிவடை செய்து 20, 21ஆம் தேதியில் திறப்புவிழாவுக்கு தயார் நிலையில் வைக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். பாதுகாப்பு படையெல்லாம் வர வச்சு அந்த பாதுகாப்பையெல்லாம் சிறப்பாக செய்வாங்க.
ஒரு முதல்வருக்கு என்ன பாதுகாப்பு தரணுமோ அது கண்டிப்பாக மாவட்ட நிர்வாகத்தை ரைட்.
அந்த புரோட்டோகால் பிரகாரம் அதை கட்டாயமாக செய்வாங்க.
சார், நம்ம மாவட்டத்தில் என்னென்ன நிகழ்ச்சியில் சார் கலந்துக்கிறாங்க?
மணல் கொள்ளத்தெல்லாம்
அது இப்போ இதுக்கு மேலே சொல்லுவாங்க, அப்போ நிகழ்ச்சி நிரல் தரோம்,
நாங்கள் ஃபைனல் பண்ணி சொல்கிறோம்.
ப்ரெஸ் ரிலீஸ் கொடுப்பார் கலெக்டர்.
மணல் கொள்ளை மணல்.
கொடுப்பா.